வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம UZHAVAN REAL ESTATE அடுத்தது சூப்பரான ஒரு லோ பட்ஜெட் ஒன்று சைட் ஒன்று பார்க்கலாம் சார். மொத்தம் மூன்றரை ஏக்கர் சார், ரைட்டுங்களா? ஃபுல்லாகவே வந்து நெல் பயிர் வந்து பண்ணியிருக்காங்க. அழகான ஒரு மின்சாரம், கிணறு அந்த மாதிரி இருக்குது. கரெக்டாக நம்ம சோத்துப்பாக்கத்துலேருந்து வந்தவாசி போகிறோம் இல்லைங்களா, அந்த டபுள் ரோட்லேருந்து நமக்கு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர்லேயே வந்து இந்த சைட்டு சார். ஆமாங்க சார். ஒரு கிலோமீட்டர் தூரம் ஃபுல்லாகவே வில்லேஜுக்குள்ளே வந்து, அது வில்லேஜுக்குள்ளே வர்றதுன்னா தெரியும் இல்லைங்களா, கொஞ்சம் நல்லா வில்லேஜோட ரோடு, நல்லா சூப்பரான ஒரு ரோடு தான். அந்த கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வந்து நம்ம வில்லேஜோட தார் ரோட்லேயே பயணம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோமீட்டரில் குறைஞ்சபட்சம் ஒரு முக்கால் கிலோமீட்டர் வரும் சார். அது வந்து மண் ரோடு தான், ரைட்டுங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான விவசாயிகளுக்கான போகிறதுக்கான வழி சார். ஆமாங்க சார். நல்லா அந்த வழியோடைய அந்த மண் ரோடோடைய அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு அடி அகலம் உள்ள ரோடு சார். ஆமாங்க சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன் சார். ஒரு சென்டின் விலை பன்னெண்டாயிரம் சார். ரொம்ப லோ பட்ஜெட்டு. அதிகமான நெகோசியபிள் வந்து எதிர்பார்க்க முடியாது சார், ரைட்டுங்களா? பட் பக்கத்தில் நம்ம தேக்கெல்லாம் பார்த்தீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து மெட்ராஸ்காரங்க தான் வந்து வாங்கியிருக்காங்க, ரைட்டுங்களா? அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஏக்கர் கிட்ட வாங்கியிருக்காங்க சார். இப்போ இந்த மூன்றரை ஏக்கர் பக்கத்தில் வந்து இவங்களுடைய இவங்களுடைய அண்ணனதே வந்து ஒரு ஏக்கர் இருக்குது சார். டோட்டலாக வந்து நாலரை ஏக்கர். ஆமாங்க சார், நாலரை ஏக்கர் ஒரு சர்வீஸு சார். பாருங்கள், இப்போ நம்ம முன்னாடி வந்து கிணத்துக்கு வந்து நம்ம பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கோம். கிணறு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சைடு வந்து செங்கல் கட்டடம் சார். அது வந்து கொஞ்சம் மண் வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. அது வந்து நம்ம தூர் வாரணும் சார். வாரிட்டோம்னா சூப்பரான ஒரு கிணறு சார். கிணத்து பொறுத்த அளவுக்கும் கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆமாங்க சார். மற்றபடியே வந்து எல்லா இடத்துக்கும் வந்து பைப் லைன் இருக்குது சார். பைப் லைன் வந்து போட்டிருக்கிறாங்க. நம்ம மோட்டர் ஸ்டார்ட் பண்ணி விட்டோம், எந்த பிட்டுக்கு வந்து தண்ணி வேணும்னா அந்த பிட்டுக்கு வந்து போய்டும் சார். கரெக்டாக நம்ம சோத்து பாக்கத்துலேருந்து வந்தவாசி ரோடு, அந்த டபுள் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டர் சார் சைட்டு, ரைட்டுங்களா? நமக்கு மேல்வரு மேல்மருவத்தூர்லேருந்து பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் சார். சோத்துப்பாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் கிட்ட வரும் சார். ஆமாங்க சார். வாங்க, கிணறு பார்க்க தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், பைப் லைன் ஃபுல்லாகவே இருக்குது, கொடுத்துருக்காங்க. பைப் லைனே இப்போ தான் சார் போட்டிருக்காங்க. பாருங்கள் சார், மின்சாரம் கிணறு வந்து பாருங்கள், சைடில் ஒரு சைடு இடிஞ்சிருச்சு. ஃபுல்லாகவே இடிஞ்சு விழுந்தது தான் சார். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.